Dear viewers, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த யுஜிசி நெட் எக்ஸாமில் ஒரு ப- தேர்வு முறையில் வந்து ஒரு புதிய மாற்றத்தை வந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஸோ வந்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து பல பேருக்கு வந்து சாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நீங்கள் நெட் எக்ஸாம் இல்லை, குவாலிஃபை ஆகலை அப்படின்னா பிஹெச்டி வந்து நம்ம டேரெக்டாக சேர முடியாது. ஒரு ஒரு யூனிவர்சிட்டியும் வந்து தனித்தனி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இல்லைனா வந்து அதுக்குன்னே தனியாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்ம பிஹெச்டி சேர முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து கிடை அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்து இப்போ வர அகாடமிக் இயர், அதாவது ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த அகாடமிக் இயர் இயர்லேருந்து நெட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணும்போது, ஸோ வந்து பிஹெச்டிக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமையும் சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஹெச்டி அட்மிஷனுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமையும் சேர்த்தே வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ NET exam, U G C NET exam அந்த குவாலிஃபை ஆகிற ம- தேர்வாகிற முறையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூணு கேட்டகரி வந்து பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து category one, eligible for admission to P H D with J R F. அதாவது வந்துன்னா நம்ம வந்து வித் ஸ்காலர்ஷிப்போடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஹெச்டி வந்து பண்ண முடியும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்பாயின்மெண்ட் ஆஸ் லெக்சரர், அதாவது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், சரிங்களா? ஸோ வந்து அப்போ assistant professor eligibility, J R F, P H D admission பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எலிஜிபிளாக இருப்போம். செகண்ட் கேட்டகரி வந்து பாருங்கள், eligible for admission to P H D without J R F. So வந்து என்னன்னா நீங்கள் வந்து பி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து appointment as assistant professor. So assistant professor ஆகிறதுக்கான எலிஜிபிலிட்டியும் வந்து உண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஹெச்டி சேர முடியும். ஆனால் வந்து ஜேஆர்எஃப் கிடையாது, ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப் வந்து கிடைக்காது. ஸோ வந்து வித்தவுட் ஃபெலோஷிப் தான் நம்ம பிஹெச்டி பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா eligible for admission to P H D program only. So வந்து ஒன்லி இந்த மூணாவது கேட்டகரி எலிஜிபிள் ஆகிறது என்ன கேட்டகரின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பிஹெச்டி மட்டும் சேர முடியும். எந்த யூனிவர்சிட்டியில் வேணாலும் நீங்கள் வந்து பிஹெச்டி சேர முடியும். ஸோ வந்து தனித்தனியாக வந்து எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மூணு கேட்டகரியாக பிரிச்சதால் நம்ம என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறது அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து கொ- குறையும். ஸோ வந்து வெறுமனே வந்து ஒன்லி ஃபார் பிஹெச்டி அட்மிஷன் போது, ஸோ அப்போ வந்து எல்லா யூனிவர்சிட்டிக்கும் நம்ம தனித்தனியாக வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது வந்து நம்ம விருப்பப்பட்ட யூனிவர்சிட்டியில் நம்ம வந்து பிஹெச்டி அட்மிஷன் வந்து ப- அ- அ- அதாவது அட்மிஷன் போட முடியும். ஆனால் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன செக் இருக்குது. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே வைக்கிற ஓரல் டெஸ்ட்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இல்லை வைவா எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே அங்கே வந்து அதை கிளியர் பண்ணணும். ஸோ அதனோட வெயிட்டேஜ் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ், அதாவது முப்பது சதவீதம் எடுத்துக்கிறாங்க. ஸோ வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மார்க் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து பிஹெச்டி அட்மிஷன் பண்ணணும் அப்படின்னாலே இனி வந்து பார்த்தோன்னா இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்து எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஸோ வந்து இதை பற்றி நம்ம இன்னும் வந்து ஷார்ட்டாக வந்து பார்க்கலாம். இது என்னன்னு பாருங்கள். ஸோ என்னென்னா வந்து கேட்டகரி ஒன், ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. அதாவது கேட்டகரி ஒன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜேஆர்எஃப் உண்டு, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஷிப் உண்டு, பிஹெச்டி அட்மிஷன் உண்டு, எல்லாமே வந்து எஸ் எஸ் எஸ்ன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ரெண்டாவது கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஜேஆர்எஃப் வந்து கிடையாது. ஸோ மற்றபடி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஷிப் வந்து ஓகே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஹெச்டி அட்மிஷன் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேர முடியும். மூணாவது கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா நோ தான். அதாவது ஜேஆர்எஃப் கிடையாது, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஷிப் கிடையாது. ஸோ ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எது பிஹெச்டி அட்மிஷனுக்கு மட்டுமே நெட்டு கிளியர் பண்ண வேண்டியதாக இருக்குது இப்போ. ஸோ வந்து இப்போ இதில் வந்து அவங்க கிளியராக கொடுத்துருக்காங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் குவாலிஃபை ஆகிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து the students who qualify in categories two and three அது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது வந்துன்னா இதில் seventy percentage weightage will be given for test score. So அப்போ டெஸ்ட் ஸ்கோரை வந்து எடுத்துக்கிறாங்க. அது வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வெயிட்டேஜ் இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ், அதாவது முப்பது சதவீதம் வெயிட்டேஜ் வந்து இன்டர்வியூ பர்ஃபார்மன்ஸ் வந்து பேஸ்டு இருக்கும். ஸோ அப்போ இனி வருங்காலத்தில் வந்து ஒருத்தர் பிஹெச்டி ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நெட்டு எக்ஸாம் முடிக்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்து எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஸோ வந்து நெட்டு அதில் வந்து மூணாவது கேட்டகரி முடிச்சிருந்தாலே போதும். ஆனால் வந்து அதுக்கு வந்து எந்த விதமான ஃபெலோஷிப்பும் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து லெக்சரர்ஷிப் எலிஜிபிலிட்டியும் கிடையாது. அதாவது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஷிப் எலிஜிபிலிட்டியும் கிடையாது. ஸோ வியூவர்ஸ், நீங்கள் இந்த தேர்வு முறையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபீட்பேக் வந்து தெரிவிங்க. Thank you. விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.